இப்போ முன்னாள் கான்ஸ்டபிள் சூரஜ் பால் சிங் அவர் திடீர்னு போலே பாபாவாக மாறுறார். காவி உடை அணிவதில்லை, வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை தான். 10,000க்கு மேற்பட்டவர்கள் இவருடைய அந்த சத் சங்கம், இவருடைய அந்த உரையை கேட்பதற்கு கூடுவாங்க. இப்போ இந்த 123 பேர் உணர்ச்சி வசப்பட்டு பக்தி மேலிட போலே பாபாவை நெருங்குகிற பொழுதுதான் இந்த மரணம் நடந்திருக்கு. ஏன் காவல்துறை கவனம் செலுத்தலைன்னா, காவல்துறையும் அங்கே காவியாக மாறி போச்சு. யூபியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையும் காவித்துறை. அந்த கிராமம் ஹத்ராஸ், இங்கே இந்த முழுக்க முழுக்க ஆதிவாசிகளும் தலித்து மக்களும் தான் நிரம்பி வாழ்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுமே யோகியினுடைய படம் ஆசிரமத்துக்குள்ள வைக்கப்படும். 1700 கோடி ரூபாய் கொடுத்து கட்டப்பட்ட ராமர் கோயில் மேல் கூரை ஒழுகுது. ராமர் இருக்கிற அந்த மூல பிரதிஷ்டை தண்ணி தேங்கி நிற்கிது, வெளியே போக மாட்டேங்குது. ஐயர் சொல்றார்.
Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
போலே பாபா ஆசிரமத்தில் கிட்டத்தட்ட 125 நபர்கள் வந்து இறந்திருக்காங்க. இந்த போலே பாபா என்பவர் யார்? இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, வட இந்தியாக்களில் பல போலி சாமியார்கள் வட இந்தியா முழுக்க, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் காசி, வாரணாசி இங்கு சென்று தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும், இப்படி ஒரு மூட நம்பிக்கை. இப்போ முன்னாள் கான்ஸ்டபிள் சூரஜ் பால் சிங் அவர் திடீர்னு போலே பாபாவாக மாறுறார். அவருடைய மனைவி மாதாஸ்ரீ தான் மாறுறாங்க. என்ன காரணம்னா, வட இந்தியாக்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட் இங்கெல்லாம் பெரிய அளவில் கல்வி அறிவு இல்லை, பகுத்தறிவு இல்லை, மூட நம்பிக்கை. போலே பாபா ஹரியின் சிஷியராக தன்னை பிரகடனப்படுத்துகிறார்.
ம்
அப்போ ஹரியின் சிஷியராக இருந்த போலே பாபா நாராயண சாகர் விஸ்வ ஹரியாக மாறிடுறார்.
ம்
நீங்கள் முன்னாள் கான்ஸ்டபிள், காவி உடை அணிவதில்லை, வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை தான். ஆனால் 10,000க்கு மேற்பட்டவர்கள் இவருடைய அந்த சத் சங்கம், இவருடைய அந்த உரையை கேட்பதற்கு கூடுவாங்க. நீங்கள் அத்தனை பேருமே உழைக்கிற சாதாரண தலித் மக்கள்.
இது இந்த ஆசிரமத்துக்கு உண்டியல்களில் தங்களுடைய கஷ்டங்களை சிரமங்களை போக்குவதற்கு போலே பாபா உதவுவார்னு உண்டியில் கொண்டு மக்கள் உண்டியில் நினச்சிருவோம். இப்படி பல லட்சக்கணக்கான ரூபா இந்த ஆசிரமத்துக்கு வருமானம். இப்போ இந்த 123 பேர் உணர்ச்சி வசப்பட்டு பக்தி மேலிட போலே பாபாவை நெருங்குகிற பொழுதுதான் இந்த மரணம் நடந்திருக்கு. இதுக்கு காவல்துறை முழு முழு பொறுப்பு. 100 பேர் கூடுகிற இடத்துக்கே காவல்துறைக்கு அனுமதி வாங்கணும். இங்கே பல ஆயிரம் பேர் திரண்ட இந்த பிரசாங்கத்துக்கு ஏன் காவல்துறை அனுமதி போடல? ரெண்டாவது, போலே பாபாவா அல்லது போலி பாபாவோ இவர்களுடைய இந்த பிரசங்கத்தை நடத்துவதற்கு மக்களுக்குமான இடைவெளி தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கணும், இல்லைன்னா தடுப்பு கட்டையாவது அமைக்கப்பட்டிருக்கணும். இது காவல்துறையினுடைய பலவீனம். காவல்துறை இதில் கவனமே செலுத்தலை. ஏன் காவல்துறை இதில் கவனம் செலுத்தலைன்னா, காவல்துறையும் அங்கே காவியாக மாறி போச்சு. யூபியை பொறுத்த வரைக்கும் காவல்துறையும் காவித்துறை, அது காவியை கழட்டிட்டு பேசாமல் காவியை போட்டுக்கலாம். காவி உடையோடு ஒரு முதலமைச்சர் இருக்கார், அவர் தான் யோகி ஆதித்யநாத். அதனால் யூபி முழுக்க காவி கலர் தான் அந்த நாட்டினுடைய மாநில உடையாக மாறி போச்சு. இப்போ போலி கான்ஸ்டபிள்கள் எல்லாம் போலே பாபாவாக மாறுவது என்பது தவிர்க்க முடியாது. இப்போ நம்ம ஊரில் ஜக்கி வாசுதேவ் இருக்கார். ஜக்கியினுடைய சத் சங்கம் நடக்கிற பொழுது பிரதமர், குடியரசுத் தலைவர், ஆளுநர் கிரண்பேடி, அமித்ஷா அத்தனை பேரும் வந்து குவிகிற பொழுது சட்டவிரோதமாக யானை வழித்தடத்தை மடக்கி கட்டப்பட்டிருக்கிற இடம் பூரா அரசு நீதிபதி அதுக்கு ஒரு புல்டோசர் வச்சு இடுக்கி சொல்லி ஆர்டர் போடுறாரு. யானை வழித்தடம் நீங்கள் வனத்துறைக்கு சொந்தமான இடம் இல்லை. ஆனால் அது யார் போய் கேட்பது? போனால் அரசியலாயிரும். இந்து மத சாமியாருடைய இடம் இடிக்கப்படுகிறது, கிறிஸ்தவர்கள் இடத்தை அடிப்பீங்களா, முஸ்லீம் இடத்தை அடிப்பீங்க? சட்டவிரோதமாக யார் செய்தாலும் சட்டவிரோதம் தானே. நம்ம போலே பாபா ஏறக்குறைய 30 ஏக்கர் நிலம், பாதி நிலம் அரசு நிலத்தை ஆக்கிரமிச்சிருக்கார். அந்த கிராமம் ஹத்ராஸ். இங்கே இந்த முழுக்க முழுக்க ஆதிவாசிகளும் தலித்து மக்களும் தான் நிரம்பி வாழ்கிறாங்க. இவர்களுடைய மூட நம்பிக்கையை அறுவடை செய்தவர் தான் நம்ம போலே பாபா. ஆசிரமத்தில் பல கோடிக்கணக்கான ரூபாய் முறைகேடுகள். ஆசிரம வருமானம் தனியாருக்கு போகுது. கோயில் வருமானம் அதிகமாக வந்ததுன்னா HRC எடுத்துக்கும். ஆனால் போலே பாபாவினுடைய அந்த ஆசிரமம் அரசையே வேடிக்கை பார்க்குது. யோகி ஆதித்யநாத்துடைய அரசையே வேடிக்கை பார்க்குதுன்னு கேட்குறேன்.
யோகி அவர்களுக்கும் பூலே பாபா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே, எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அதாவது இங்கே எல்லாமே அரசியல் தான். ஆன்மீகவாதிகள் பூரா அரசியல்வாதிகள் தான். அரசியலை கட்டுப்படுத்துவதற்காக நீங்கள் போலே பாபா சொன்னால் நீங்கள் ஒரு 50,000 ஓட்டு விழுகும். போலே பாபா தான், பல போலே பாபாக்கள் திரைமறைவில் இருக்காங்க. இவர்கள் தான் யோகியை அங்கே முதலமைச்சராக்குவதற்கு கடுமையாக உழைத்தவர்கள். எதிர்கட்சி நிற்கவே முடியாது. போலே பாபாவை பொறுத்த வரைக்கும் போலே பாபா கட்டளை இட்டால் நீங்கள் யோகிக்கு தாமரையில் ஓட்டு போடுங்கன்னா மறுபேச்சே இல்லை. இவர்கள் அத்தனை பேர் யாருக்கு ஓட்டு போட்டுருவாங்க? போலே பாபா சொல்லிட்டார், ரோமில் வத்திகனில் சொல்லிட்டா அதுக்கு அப்பீலே கிடையாது. அதே போல தான் போலே பாபாவை பொறுத்த வரைக்கும் யோகியினுடைய அறிவிக்கப்படாத கட்சியின் மாவட்ட செயலாளர்.
ம்.
ஒவ்வொரு தேர்தலுமே யோகியினுடைய படம் ஆசிரமத்துக்குள் வைக்கப்படும். அரை மணி நேரம் குறைந்தபட்சம் அரசியல் மக்கள்கிட்ட அரசியல் விமர்சனங்களை எடுத்துக்கொண்டு போய் யோகியினுடைய ஆட்சி தான் வளமாக ஆன்மீகமாக ராமருடன் ஆசியோடு இந்த ஆட்சி நடக்கிறது.
ம்.
மீண்டும் இந்த ஆட்சியை நம்ம காப்பாற்றணும்னா ராமர் நமக்கு ஆசியிடுவார், ராமர் நமக்கு ஆன்மீக பயணத்துக்கு உதவியாக இருப்பார். மீண்டும் யோகியை நம்ம முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கணும். இதுதான் அங்கே சத் சங்கத்தில் பிரச்சாரமே இதுதான். அப்போது இது போன்ற பல போலி பாபாக்களால் தான் யோகி மீண்டும் மீண்டும் வர முடியும். யோகி இப்போ டெல்லியை நோக்கி நகர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது.
ம்.
டெல்லியில் நீங்கள் மோடிக்கு மாற்றாக யோகியினுடைய பேரும் அடிபடுகிறது. நிதின் கட்காரி அடுத்த தலைவர் யாருன்னு கேட்டால் யோகி தான். இது போன்ற பல மூட நம்பிக்கைகளை விதைத்து வைத்திருப்பதன் மூலம் இந்த மக்கள் அப்படியே ஓட்டு போட்டுறான். யூபியில் 80 நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. யார் பிரதமர் ஆனாலும் யூபி வழியாக தான் வந்து போகணும். பல பிரதமர்கள், இப்போ விபி சிங் ஆகட்டும், இந்திரா காந்தி ஆகட்டும், ரேபரலி யூபியில் தான் இருக்குது. பல முறை பிரதமராக இருந்த அத்தனை பேருமே உத்தரப்பிரதேச மக்களுடைய வாக்குகளை பெற்று தான் அதிகாரத்துக்கு போவாங்க. இதுதான். அப்போ இது போன்ற போலே பாபாக்கள் சத்சங்கங்களும் அங்கே தவிர்க்க முடியாது.
இல்லை, இது போன்ற பாபாக்கள் உருவாவதற்கு காரணம் மக்களின் மூட நம்பிக்கையா இல்லை அரசியல்வாதிகளா?
மக்களுடைய மூட நம்பிக்கையை வளர்த்து ஒரு பெரிய நிறுவனமாக மாறிடலாம்.
ம்.
மாறிய பிறகு அவருடைய வாக்கு அரசியல்வாதிக்கு வேணும். வளருகிற வரை அவன் வேடிக்கை பார்க்குறான்.
ம்.
வளர்ந்தாச்சுன்னா அடாப்ட் பண்ணிக்கிறான். ஏன்னா இவன் சொன்னால் 10,000 ஓட்டு இருக்குது, இல்லை 10,000 ஓட்டில் வெற்றி தோல்வி மாறி போகும். அரசியல்வாதி அதுவும் சொல்ல போனால் நீங்கள் பிஜேபி தலைவர்கள் எல்லாருமே ஆசி வாங்குகிற இடம் எது? சாமியார்கிட்ட தான்.
ம்.
ஏன்னா சாமியார் ஆசி கொடுத்தால் இந்து மதத்தில் ஒரு பெரிய அங்கீகாரம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கடவுள், அதாவது ராமரின் ஆசி பெற்ற வேட்பாளர் மோடி. இப்போ தேர்தல் எலெக்ஷன் கேட்டாரா? என்னுடைய ஒவ்வொரு இந்துக்களினுடைய நூறாண்டு கனவு ராமர் கோயில். ராமர் யாருக்கு ஓட்டு போட சொல்கிறாரு? பிஜேபி. இப்போ ராமர் கோயிலே ஒழுகுது, இப்போ ராமரே அழுகிறார். அரசியல்வாதி எல்லா ஆன்மீகத்துக்குள்ளேயும் இருப்பான். அவனுக்கு ஒரே விஷயம் வாக்கு வங்கி. கோயிலில் சொல்லிட்டா எதிர்த்து கேட்க மாட்டான். போலே பாபா சொன்னால் 1 லட்சம் பேர் கேட்பாங்க நிலைமை வந்ததுன்னா பிஜேபி அரசாங்கம் எல்லா மட்டத்திலையும் ஊடுருவி அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வார். இந்த வசதி எந்த கட்சிக்குமே இல்லை. இப்போ 1700 கோடி ரூபாய் கொடுத்து கட்டப்பட்ட ராமர் கோயில் மேல் கூரை ஒழுகுது. ராமர் இருக்கிற அந்த மூல பிரதிஷ்டை தண்ணி தேங்கி நிற்கிது, வெளியே போக மாட்டேங்குது. ஐயர் சொல்கிறார். காரணம், கோயிலே கட்ட தெரியாத சிற்பிகளிடம் கோயில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிஜேபி. ஆள தெரியாதவரிடம் ஆட்சி கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்போ அதுலேயும் ஊழல் நடந்திருக்கு.
ஊழல் நடந்திருக்கு. யோகியை பொறுத்த வரைக்கும் யூபியில் நீங்கள் பல முறைகேடுகளுக்கு யோகி தான் உடந்தை. கண்டிப்பாக அடுத்து தேர்தல் வருகிற பொழுது யோகி தூக்கி எறியப்படுவார். அப்போ தூக்கி எறியப்படுகிற பொழுது போலே பாபாக்கள் என்ன நிலை எடுப்பது? போலே பாபாக்கள் அடுத்த ஒரு போலே பாபாக்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. அரசியல் ஆன்மீகம் ரெண்டுமே இந்தியாவில் கலக்கப்பட்டிருக்கு. அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு. அரசியலுக்கு ஆன்மீகத்துக்கும் பெரிய இடைவெளி இருக்குது. மூடத்தனம் தான் ஆன்மீகம். அரசியல் என்பது மூடத்தனம் இல்லை, மக்கள் நலம். சாமி கும்பிட்டா கும்பிடலினாலும் மக்களுக்கு எந்த பாதிப்பு இல்லை. ஆனால் யாரோ தப்பான ஆளுக்கு ஓட்டு போட்டான்னா 5 வருஷம் காத்திருக்கணும். ஆனால் யூபியை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆன்மீகம் ஒன்று கலக்கப்பட்டதனுடைய விளைவு தான் காவி உடையோடு யோகி வந்து முதலமைச்சராக இருக்கார். மோடி அப்பப்போ போட்டுக்கிறார், நிரந்தரமாக போடுறதில்லை.
ம்
அப்போது போலே பாபாக்கள் யூபியில் பல போலே பாபாக்கள் இருக்காங்க. இப்போ இந்த 123 எப்படி உணர்ச்சி வசப்பட்டு செத்தான்னா, பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கிற பொழுது அத்தனை பேர் அவர் பக்கத்தில் போய் நிற்கணும்னு ஓடுறான். அப்படி ஓடுகிற பொழுது தான் அவனுக்கு மரணம் ஏற்படுது. கீழே விழுந்துடுறான். மக்கள் ஏறி ஏறி மறுபடியும் எங்கே போகிறான்? அவங்ககிட்டயே போகிறான். சக மனிதன் விழுந்துட்டானேன்னு பார்ப்பதற்கு கூட போலி பக்தி கண்ணை மறைத்து விட்டது. அதனுடைய விளைவு தான் 123 அரசாங்க புள்ளி விவரம் சொல்லுது. கண்டிப்பாக சாவு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா 10,000 பேர் கூடியிருக்கான். 10,000 பேர் கூடியிருந்ததில் 123 என்பது எண்ணிக்கை ரொம்ப சொற்பந்தான். 10,000 பேர்னா காவல்துறை குறைந்தது 500 காவல்துறையாவது நீங்கள் அங்கே குவிக்கப்பட்டிருக்கணும். 10,000 பேர் கூடுகிற இடம் எப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இடமா இருக்குது?
ம்
கடவுள்லாம் பாதுகாப்பு இல்லாமல் கூட்டம் நடத்தலாமா? கடவுள் பேரை சொன்னால் லைசன்ஸ் இல்லாமல் கோயில் கட்டலாமா? ரோட்டு மேலே பாதி கோயில் நம்ம ஊர் ரோட்டில் தான் இருக்குது. ஆனால் போலோ பாபா கைது செய்யப்பட்டிருக்கணும், வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கணும், இறந்து போனவர்களுக்கு நஷ்டீடு கொடுக்கணும். கொடுப்பாரா போலோ பாபா? போலோ பாபாவை யோகி அரசாங்கம் காப்பாற்றுகிறது. இப்போ வரை கைது செய்யப்படலையே.
நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்காரா? இல்லை. அப்போ எப்படி இந்த 123 பேர் இறந்துருக்கான்? சாவு எண்ணிக்கை நீ கூட தான் இருக்கும். சாவு எண்ணிக்கை எவ்வளோன்னு அரசு மறைக்குது. ஆனால் அரசுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. இது போன்ற சத் சங்கங்கள் நடத்துகிற பொழுது ஒரு பெரிய திறந்த வெளியில் இரவு நேரத்தில் நடத்தும். நம்ம ஊரில் ஜக்கி நடத்துகிறதால அப்படி தான் நடத்துவார். நம்ம ஊரில் பல சாமியார்கள் இருக்காங்க. ஒரிசா, ஆந்திரா, கர்நாடகா அங்கெல்லாம் சாமியார்கள் குறைவு. ஆனால் தமிழ்நாட்டில் சாமியார்கள் அதிகம். அதனால் போலோ நாத், போலோ பாபா கைது செய்யப்பட வேண்டும். ஆசிரமம் சீல் வைக்கப்பட வேண்டும். ஏன் சீல் வைக்கலைன்னா யோகியினுடைய கடைக்கண் பார்வையில் நடக்கிறதுனால இந்த ஆசிரமம் சீல் வைக்கப்படவில்லை, யாரும் கைது செய்யப்படவில்லை. ஆசிரம நிர்வாகிகளாக கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆசிரம நிர்வாகியை தாண்டி நீங்கள் போலோ பாபா கைது செய்யப்பட்டிருக்கணும். மனித உயிர் இனிமேல் கிடைக்க போகிறது. அதனால் அது செய்ய தவறி விட்டது. போலோ பாபாவுடைய அரசாங்கத்தை தூக்கி பிடிப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா யோகி அரசாங்கம் தான். ராஜஸ்தானில் இதுதான், மத்திய பிரதேசம் அதுதான், குஜராத் அதுதான், பல மாநிலங்களில் இதுதான். மூட நம்பிக்கையை அறுவடை செய்து பணமாக்குற பொழுது இது போன்ற மரணங்கள் நீங்கள் நிகழ்ந்து அது மூடி மறைக்கப்படுவதுதான் இந்தியாவில் மிகப்பெரிய சோகம்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.